அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. ஹாஸ்ய யோகம் 2-3 பார்த்து கேட்டு ரசிக்கலாம் அப்படின்னு நினைக்க, மனதை அந்த அன்பாக சந்தோஷமாக கொண்டு வர்றதுக்கு. ஒரு சிறுவன் பள்ளிக்கூடம் பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போது ஒரு பெரியவர் அந்த பக்கம் வந்து, தம்பி பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கியா? அந்த நல்லபடியாக பரீட்சை எழுதுறதுக்கு கொஞ்சம் இந்த டிப்ஸ் எல்லாம் நான் தரட்டா அப்படின்னாரு. ஆ சரியா கொடுங்க சொல்லுங்க அப்படின்னா. நீ என்ன செய்கிற, பரீட்சை ஹாலுக்குள்ளே போன உடனே 3 மணி நேரம் ஒதுக்குவாங்க பரீட்சைக்கு. ஒரு பரீட்சை எழுதுறதுக்கு 3 மணி நேரம் ஒதுக்குவாங்க. அது முதல் 1 மணி நேரத்தில் 10 மார்க்கு கொஸ்டினை முடிச்சிடணும். சரி, ரெண்டாவது 1 மணி நேரத்தில் 5 மார்க் கொஸ்டினை முடிச்சிடணும். ஓகே. அடுத்து அரை மணி நேரத்தில் 2 மார்க் கொஸ்டினை முடிக்கணும். அடுத்து அரை மணி நேரத்தில் 1 மார்க்கு கொஸ்டினை எழுதணும். புரிஞ்சுதா அப்படின்னாரு. ஒன்றே ஒன்று புரியலை சார் அப்படின்னா. என்னப்பா புரியல அப்படின்னாரு. கேள்வியவே எழுதிக்கிட்டு இருந்தா பதிலை எப்போ சார் எழுதுறது அப்படின்னு கேட்டானே ஒரு கேள்வி எப்படி? ஓகே. அடுத்து ஒன்று, 2 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தன் கேட்கான், நேற்று உன்னோட காரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, இந்த இடத்துல தான் ஆக்சிடெண்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னியே, எங்கனக்குள்ள அப்படின்னு கேட்கான். அப்போ இன்னொருத்தன் சொல்கிறான், அதோ பாரு அங்கே ஒரு மரம் இருக்குல்ல. ஆமாம் இருக்குது. இன்றைக்கி அந்த மரம் தெரியுது, நேற்றுக்கு எனக்கு அந்த மரம் தெரியலை அப்படின்னா. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் இன்னும் ஒன்று, காளமேகப் புலவர் கும்பகோணத்தில் பிறந்தார். ஒரு விருந்தில் அவர் கலந்துக்கிட்டார். பந்தி நடக்குது, சாப்பிட உட்காந்துருக்காரு. அவருக்கு எதிராக குடும்பி வச்ச ஒரு பிராமணர் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தார். எல்லா இலைக்கும் பாயசம் வந்துச்சு, அங்கேயும் வந்துச்சு. திடீர்னு அந்த குடும்பி கலண்டு பாயசத்தில் உள்ள இலையில் உள்ள பாயசத்தில் உள்ள அது முங்கி அப்படியே ஆபக்குன்னு வாயில் போட, அப்புறம் அந்த வலது கையை வச்சு அந்த குடும்பியை அப்படி ஒரு தள்ளு பின்னாடி தள்ளி விட, அந்த குடுமி பூரா பாயசமாக அப்படியே செதறி புலவர் மேலே எல்லாம் பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் தெளிச்சிருச்சு. உடனே புலவருக்கு கோபம் வந்துச்சு. கோபத்தில் திட்டுறாரு. அந்த திட்டத்தை ரசித்து இப்போ சொல்ல போகிறோம். சுருக்கு அவிழ்ந்த முன் குடுமி சோழியர் சோற்று பொறுக்குயர்ந்து வாயா புலையா திருக்குடந்தை கோட்டானே நாயே பேயே குரங்கே உன்னை ஒருத்தி போட்டாளே வேலையற்று போய் அப்படி சொன்னாராம். புலவர்களுக்கு கோபம் வந்தால் எப்படியெல்லாம் வாய் நாக்கு நர்த்தனம் ஆடுறது அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். சரியா? கி.வா. ஜெகநாதன் அப்படிங்கிறவரும் நல்லா தமாஷா நல்லா அறிவுபூர்வமாக பேசுகிறதுல கெட்டிக்காரர். ஒரு விருந்துக்கு போனார். அப்போது ஜெகநாதனுக்கு பூரி பிடிக்குமா அப்படின்னு கேட்டாங்க. ஜெகநாதனுக்கு பூரி பிடிக்காமல் இருக்குமா அப்படின்னு சொன்னார். அப்புறம் ஒரு மீட்டிங்கில் இவரை பேச கூப்பிட்டாங்க. என்ன டாபிக்னா இம்மை மறுமை, அதை பற்றி பேசணும் அப்படின்னு போயிருந்தார். மைக்கும் வந்துச்சு, பேச ஆரம்பித்தார். மைக்கு கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி ஆச்சு. சரி கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஒரு மைக்கை கொண்டு வந்து மாட்டியிருக்காங்க. அப்போவுமே அது கொஞ்சம் மக்கட் பண்ணியிருக்கு. உடனடியாக அவர் இம்மைக்கும் சரியில்லை, மறுமைக்கும் சரியில்லை, வாய்மைக்கே எப்பொழுதும் சார் ரைட்டு அப்படின்னு சிலேடையாக பேசினாராம். உடனே கூட்டத்தில் இருந்த அனைவரும் கொல்லுன்னு சிரித்தாங்களாம். நன்றி நேயர்களே.